அனைவருக்கும் வணக்கம். T N P S C easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு T N P S C Tamil topic கீழே பகுதி ஆல இருக்கக்கூடிய பகுதி ஆ இதில் இலக்கணம் இருக்கும். இந்த இலக்கண பகுதிகள் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதனோட லிங்க் இருக்குது, பார்க்காதீங்க, அதை பாருங்கள். இன்னைக்கு பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த தலைப்பு கீழே உங்களுக்கு ஆறாவது தலைப்பாக தமிழில் சிறுகதைகள் தலைப்பு, அதனோட ஆசிரியர் பொருத்துதல் இந்த டைப்பில் கொடுப்போங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இன்னைக்கு அது ரிலேட்டடாக eleventh தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய சிறுகதைகள் என்ன, அதனுடைய ஆசிரியர் பெயர் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்க, மொ மொத்தமாக லெவன்த்தில் எட்டு பாடங்கள் இருக்குது. அதில் மொத்தம் இன்றைக்கி அஞ்சு மட்டும் எழுதியிருக்கோம். மீதி மூணு பார்த்துட்டோம் அப்படின்னம்னா அது என்னென்ன அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஆறாம் திணை, அடுத்தது யானை டாக்டர், வாடிவாசல், பிம்பம், செவ்வி. ஆறாம் திணை இதனோட ஆசிரியர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா அ முத்துலிங்கம். அப்போ ஆறாம் திணை அ அப்படி வச்சுக்கோங்க. ஆறாம் திணைனா அ முத்துலிங்கம். அடுத்தது யானை டாக்டர். யானை டாக்டர் யாருன்னு பார்த்துட்டோம்னா ஜெயமோகன் தான் வந்து யானை டாக்டர். அடுத்தது வாடிவாசல். வாடிவாசல் வாசல் வழியாக என்ன பண்ணுவோம், செல்லணும். அப்போ வாடிவாசலோட ஆசிரியர் யாருன்னா சீசு செல்லப்பா. வாடிவாசல் வழியா செல்லப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்தது பிம்பம். பிம்பம் அதன் இந்த நூலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்துட்டோம்னா பிரபஞ்சன். பிம்பம் பிரபஞ்சன் அப்படியே அதே வரிசையில் இருக்கு, பிம்பம் பிரபஞ்சன். அடுத்தது செவ்வி. செவ்வி அப்படிங்கிறது யாரை குறிக்கும்னா நர்த்தகி நடராஜ் அவங்கள பற்றி தான் இந்த eleventh தமிழ் புக்கில் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் இந்த நர்த்தகி நடராஜ் இவங்களுக்கு ஒரு சில சிறப்புகள், அது என்னென்னு பார்த்துடலாம். முதல்ல வந்து திருநங்கை அப்படிங்கிற சொல்ல அறி பயன்படுத்தினவங்க யாருன்னு பார்த்துட்டோம்னா இந்த நர்த்தகி நடராஜ் அவர்கள் தான் வந்து திருநங்கை அப்படிங்கிற சொல்ல வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அதே மாதிரி முதல் பாஸ்போர்ட், பாஸ்போர்ட்டுக்கு தமிழில் என்ன சொல்லுவோம்? பாஸ்போர்ட்டுங்கிறது இங்கிலீஷ் வேர்டு, இதுக்கு நேரான தமிழ் சொல் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முதல்ல பாஸ்போர்ட் எடுத்தவங்க. அதே மாதிரி மதிப்புறு முனைவர் பட்டம், தமிழக அரசோட கலைமாமணி பட்டம், இது எல்லாமே இவங்க தான் முதல்ல வாங்கிக்கிறாங்க. திருநங்கைங்கிற சொல்ல பயன்படுத்தியவரும் நர்த்தகி நடராஜ் தான் முதன் முதல்ல திருநங்கை அப்படிங்கிற பதத்தை பயன்படுத்தினாங்க. பதம்னாலும் சொல்லுங்கிறது தான் பொருள். அதே மாதிரி பாஸ்போர்ட், பாஸ்போர்ட்டுக்கான தமிழ் சொல் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். அடுத்து மதிப்புறு முனைவர் பட்டம், இது எல்லாமே இவங்க ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு தடவை நான் சொல்லிடுறேன். ஆறாம் திணைனா ஆ முத்துலிங்கம், யானை டாக்டர்னா ஜெயமோகன், வாடி வாசல் வாசல் வழியாக செல்லணும், அதனால வாடி வாசல்னா சீசு செல்லப்பா, பிம்பம்னா பிரபஞ்சன், செவ்வினா நர்த்தகி நடராஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.